Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo ல என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடியே ஜாக்லினை சப்போர்ட் பண்ற ரசிகர்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை பார்க்க வேண்டாங்க, உங்களுக்கு கடுப்பேத்தலாம். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஆமாங்க, இந்த ஜாக்லின் டாஸ்க கொடுத்தா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? Bigg Boss வீட்டுக்குள்ள முழுக்க முழுக்க வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருக்கா. இந்த டாஸ்க்னு இல்ல, எந்த டாஸ்க கொடுத்தாலும் வன்மத்தை கொட்டுறது மட்டும்தான் வேலை. டாஸ்க் என்ன அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறதுக்கான பேசிக் சென்ஸ் கூட இல்லாத ஒரு நபர் தான் இந்த ஜாக்லின். விஜய் டிவியை பொறுத்தளவுல இந்த ஜாக்லினுக்கு ரொம்பவே முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. எதுக்காக இந்த கேரக்டர் முதல்ல கொடுக்கணும்? மாரல்னா என்னன்னே தெரியாது. இதுல ஜாக்லின் வந்து மாரல் சயின்ஸ் டீச்சரா. அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே தீபக் கிட்ட தான் வர்றாங்க. தீபக் அவருக்கான மாரல் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது, நமக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக நாம ரொம்ப அறிவாளி கிடையாது அப்படிங்கிற மாதிரி தீபக் மேல வன்மத்தை கொட்டுறாங்க. அக்காவுக்கு என்ன காண்டு அப்படின்னு பார்த்தோம்னா, போன வாரம் வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி முன்னாடியே உனக்கெல்லாம் அறிவு இருக்காமா, எல்லாரும் பாத்திரம் கழுவுற இடத்துல காரி துப்புறியே, உனக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கா அப்படிங்கிற மாதிரி செருப்பால அடிச்ச மாதிரி கேள்வியில கேட்டாரு. இந்த அம்மா அந்த இடத்துல ரொம்ப அழுது நாடகம்லாம் போட்டாங்க. இதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்து வளர்க்குற அளவுக்கு ஒரு சூழல்ல நான் வளரல அப்படிங்கிற சொன்னாங்க. என்னம்மா ஏழு கழுது வயசாயிடுச்சு இல்ல, இதெல்லாம் தனிப்பட்ட முறையில சொல்லி கொடுக்கணுமா? சரிம்மா, உனக்கு தம் அடிக்கிறதுக்கு யாரு சொல்லி கொடுத்தா? அது மட்டும் உன் தேவைக்கு நீ பழகிக்கிறல்ல. ஆண்களுக்கு போட்டி போடுற அளவுக்கு சத்யா எத்தனை வாட்டி போறானோ அதுக்கு மேல அதிகமா நீ போறல்ல, உனக்கு இந்த பேசிக் சென்ஸ் கூட கிடையாதா? சரி நீ இருந்துட்டு போ, முட்டாளாவே இருந்துக்க, யாரும் அதை கேட்கலையே. நல்லொழுக்கங்களை ஒருத்தன் சொன்னா அப்படின்னா அதை ஏத்துக்கணும். அதை வச்சே அவனை குத்திக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பட்டு கேவலமா இருக்குது அப்படிங்கறதான் என்னோட கருத்து. இருந்தாலும் இந்த இடத்துல தீபக்க பொறுத்தளவுல சரிம்மா ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா இன்னொரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பேசணுங்கிற இடத்துல பேசுங்க, பேசாம கவனிக்க வேண்டிய இடங்கள்ல கவனிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி ஜாக்லின் சொன்ன உடனே ராணுவும் செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு பதில் சொல்றாரு. ஜாக்லின் நீங்க சொன்ன விஷயம் உங்களுக்கே பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே ஜாக்லின் வந்து எனக்கு பொருந்துச்சுன்னா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா சத்யா மேல வன்மத்தை கொட்டுறாங்க. அதாவது லீடர் அப்படிங்கிறவர் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிளாஸ் எடுக்க போறாங்க. அந்த இடத்துல சத்யா வந்து நீங்க மாரல்ல சொல்லி கொடுக்குற மாதிரி இல்ல, வேற ஏதோ பண்ற மாதிரி இருக்குது, எனக்கு இது பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்க கிளாஸ்ல இருந்து வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சத்யாவை பொறுத்தளவுல வெளிநடப்பு செய்யறாரு. இதோட இந்த promo முடிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த ஜாக்லின் பொறுத்தளவுல மாரல் சயின்ஸ் டீச்சரா, மாரல்னா என்னன்னே தெரியாது, ஒழுக்கம்னா என்னன்னே தெரியாத ஒரு நபர் தான் ஜாக்லின். என்னப்பா ஒழுக்கம்லாம் பேசுற? ஆமாங்க, பேசிக் சென்ஸ் கூட தெரியல. ஒருத்தன் அட்வைஸ் பண்றான் அப்படின்னா தேவையில்லாம அவன் மேல வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்கணும்? அது மட்டும் இல்ல, போடுற கெட்டப்புக்காவது உண்மையா இருக்கணும்ல. ஒரு டீச்சர் கெட்டப்ல இருக்கும், அப்படி இருக்கும்போது மத்தவங்களுக்கு நல்லொழுக்கத்தை சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமே கிடையாது. நீ நல்லொழுக்கத்தை சொல்லி கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நீ போட்டிருக்கிற அந்த வேஷத்தை இழிவுபடுத்தாம இருந்தாலே போதும். நேத்தெல்லாம் ஜாக்லின் கிளாஸ்ல பிளஸ் டூ படிக்கிற பசங்க கேரக்டர்ல இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே நான் அவனை தான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்றா ஒருத்தி, இன்னொருத்தன் வந்து நான் இவனை தான் லவ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்படி மாத்தி மாத்தி காதல் கண்டென்ட் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. டீச்சர் வேஷத்துல நீ நின்னுகிட்டு இருக்கல்ல, நீ அந்த இடத்துல அட்வைஸ் பண்ணிருக்கணுமா வேண்டாமா? பண்ணிருக்கணும் இல்லைங்க. ஆனா இதை பொறுத்தளவுல இது மாதிரியே எல்லாரும் தரங்கட்டு அலையலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்குது. உண்மையாவே மூளை இல்லாத தற்குறி தான் ஜாக்லின். இந்த தற்குறிய மாசு கெத்துன்னு ஃபயர் விட்டுட்டு சில தற்குறி கூட்டம் அலைஞ்சிட்டு இருக்குது. அந்த தற்குறி கூட்டத்துக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு நமக்கு எதுவுமே இல்ல. நீங்க கொண்டாடுங்கடா. அதாவது ஜாக்லினுக்கு மாயா எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கறதுதான் என்னோட கருத்து. இதுவரையே எத்தனை சீசன்லயோ இந்த ஸ்கூல் டாஸ்க் நடந்திருக்குது. இந்த ஸ்கூல் டாஸ்கை பொறுத்தளவுல டீச்சரா இருக்கிறவங்க கொஞ்சமாவது அவங்க போட்டிருக்கிற கேரக்டருக்கு நியாயமா நடந்துப்பாங்க. ஆனா இந்த ஜாக்லினை பொறுத்தளவுல கேவலமா வன்மத்தை கொட்டுறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. பார்க்கும்போது நமக்கு இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிறது தாங்க என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல புகவண்டி ஜாக்லினை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.